ஹலோ
சார் வணக்கம் சார். எப்படி போச்சுங்க சார்?
ஆ சார், முடிஞ்சது சார்.
என்ன எப்படி இன்னைக்கு எப்படி போச்சுங்க சார்?
டைரி கேட்டானுங்க, டைரிக்கு நான் ஆல்டர்னேட்டிவ் தீர்வு சொல்லிட்டேன்.
சரிங்க சார்.
அதுதான் அந்த 3 டாக்குமெண்ட் எடுத்துட்டு போயிருந்தேன். அதில் அவனுங்க கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டானுங்க.
என்ன டாக்குமெண்ட் சார்?
அது கனரா பேங்க்ல வந்து dmk க்கு வந்து dmk மாவட்ட திமுகன்னு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு அதில் 1 கோடி ரூபா வரைக்கும் டீல் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார்.
2003லேருந்து 2008 வரைக்கும்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இதுக்கு அந்த முரசொலிக்கு இது வரைக்கும் ஒரு 70 லட்ச ரூபா பில் வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இதுக்கு இந்த ஒன் பேஜ் விளம்பரம் கொடுத்தேன் தலைவர் திருநெல்வேலி பரவாயில்ல.
சரிங்க சார்.
அது ஒரே ஷோக்கில் 1 கோடி ரூபா லிக்விட் பேஸில் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார்.
இது மூணையும் வச்சுக்கிட்டு டு ஷோ that வந்து either bank account or the cash dealing நான் வந்து பொதுமக்கள்கிட்டயோ மற்ற வேண்டியவங்கள்ட்டையோ Tamilnadu டில் வந்து வசூல் பண்ணி மாவட்ட கழகத்தை வச்சிருக்கேன்.
ஆ
சூட்கேஸாக வச்சிருக்கேன், டெபாசிட் வச்சிருக்கேன். இதான் எவிடன்ஸ்.
சரிங்க sir.
So that you can draw identical inference for the diaries.
Correct correct. Ah
நான் இதே மாதிரி ஹேண்ட் பண்ணியிருக்கிறேன். பண்ணியிருக்கிற ஆள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏவாவேலு, கூத்தா செல்வம், பொன்முடி, வேலு.
sir.
பொன்முடிக்கு விழுப்புரத்துக்கு மாநாடு கொடுத்ததா சொல்றது.
சரிங்க சார். சரிங்க சார்.
விழுப்புரம், ஏவாவேலு, தென் கேசி பழனிசாமி முக்கியமாக தான்.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால மேக்ஸிமம் எல்லாமே பார்ட்டி தான் பண்ணிருக்கு. பார்ட்டிக்கு நான் வந்து எதிர் நான் வந்து செலவு பாருங்கன்னு சொல்லியிருப்பேன். அவங்க செலவு பார்த்து தான் அப்புறம் கொடுத்துருப்பேன். ஆனால் ஒரு இடத்துல திருச்சி மாநாடுன்னு வருது,
சரிங்க சார்.
திருச்சி கான்ஃபரன்ஸ்னு போட்டிருக்கோம் ஒரு இடத்துல.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது ஃபுல்லாகவே திருச்சி, அந்த பக்கம் ஃபுல்லாகவே என்னென்ன என்ட்ரி இருக்கோ அதெல்லாம் திருச்சி மாநாடு.
சரிங்க.
I one among the co district secretary for conference அப்படின்னா அதான் அந்த ஆல்டர்னேட்டிவ் தியரி 3-4 டாக்குமெண்ட்ஸ்ல டைரி வந்து அது not relevant அவங்களுக்கு தெரியுது இருந்தால் நம்ம டிமாரலைஸ் பண்ணலாமா, ரெலவன்சி கொண்டு போகலாமா பார்த்துருக்காங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
பிஎஸ்எஸ் ப்ராக்டிஸ் ஒரு மாதிரி சொல்றதுக்கு காட்டுறது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது முடிஞ்சு போச்சு.
சரிங்க sir.
First come first come poly explain பண்ணி சொல்லியிருக்கேன்.
சரிங்க sir.
2001 rate action ரேட்லாம் சொல்லிட்டேன்.
சார்
ஒரே ஒரு இடத்துல டெல்லியில வந்து டாட்டாவை கொடுத்துருக்கணும், ஆனால் நீங்கள் டாட்டாவை கொடுக்கல, சுவாமி சாவர் கொடுக்குறீங்கிறத அந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன நிர்பந்தம் நிற்குது.
சார் சார் அதான் நேற்று சொன்னீங்களே டாட்டா வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு ஏதோ சொன்னேன்னு சொன்னீங்களே சார்.
அது நான் என்ன சொல்றேன், அவங்க என்கிட்ட ஒன்று ப்ரெஸ் பண்ணல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நிறுத்தி வைக்க சொல்லுவாங்கன்னாக்கா அவன் நிறுத்தி வைக்க சொல்லுவான், you டூப்லா
ஆ சார்.
அப்படின்னா.
சார் எந்த வருஷம் கொடுத்ததுங்க சார்?
அதான் அந்த 2008 கொடுத்தது தான் சார்.
ஓ சார்.
அவன் தான் அப்புறம் அவன் இன்க்ரீஸ் பண்ணலையே, அவன் வேற எதுக்காக வேற எதுக்கு போயிட்டான்,
சரிங்க சார்.
அப்புறம் மாத்திக்கிட்டான். நான் என்ன சொல்றேன்,
கேட்டாங்க காலைல சிஎம் கேட்டாங்க, இதெல்லாம் கரெக்டாக தான் போச்சு, நீங்கள் சொன்னது அப்படியே சொன்னேன். இன்னைக்கு இல்லை அதான் போயிருக்காங்க, இன்றைக்கே முடிச்சிடலாம் ஃபோன் ஒன்றுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிடுறேன் சார். இப்போ பேசுகிறேன்.
அந்த இதில் அவனுங்க எந்த வேற பொண்ணு தான் இருக்கீங்க.
நான் வரேங்க சார், கூப்பிட்றேங்க சார். சரி.